வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா சூரிய பலகாய் டிசைன். நடுவில் வந்து முருகன் மயிலில் உட்காந்துருக்காரு பாருங்கள் அழகா. ரெண்டாவது வந்து வள்ளி தெய்வானை, மூணாவது காமதேனு. காமதேனு வந்து கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்குது பாருங்கள். நாலாவது வந்து யாழி. இது ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது பார்ட் 1 தான், அடுத்து ரெண்டாவது வீடியோ இருக்குது. இப்போ செதுக்கிறத வந்து காட்டுவேன், நீங்கள் பாருங்கள். இப்போ மிஷின் ஓட்டினது வந்து ஒரு 1.5 இன்ச்சு ஆழம் ஓட்டியிருக்கேன் பலகால. மொத்தம் வந்து பலகா 2 இன்ச்சு கணம். நல்லா ஆழமாகவே ரூட்ரு ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக செதுக்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது நம்ம முழுசாக வீடியோ போட முடியாது, ஏன்னா வீடியோ லென்த்து கூட. இந்த முருகன்லாம் எப்போ இருக்குன்னு பாருங்கள். முகமெல்லாம் வச்சாச்சு ஓரளவு. கண்ணு மட்டும் லாஸ்ட்டில் திறக்கணும். இப்போ தான் உருவம் அடிச்சுக்கிட்டு வரேன். நான் முன்னாடி அடித்ததுக்கும் இப்போ அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் வேலை கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ உருவமெல்லாம் கொஞ்சம் தெளிவாக வந்திருக்கும், எனக்கு அப்படி தான் தோணுது. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அதை முழுசாக வீடியோ எடுக்கணும்னா உங்களுக்கு நேரம் பத்தாது. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.